காமத்து பாலில் கற்பனை செறிந்த காதலன் காதலி பேசிடும் உரைகள் காலம் கடந்தும் ஞாலம் போற்றும் கோலம் கொண்ட குரல் நெறி எல்லாம். காலம் கடந்தும் ஞாலம் போற்றும் கோலம் கொண்ட குரல் நெறி எல்லாம் மெய்ப்பொருள் காண்பதே அறிவெனக் கூறும். இடுக்கண் களைவதாம் நட்பென இங்கே அடுத்து பாடிடும் அக்கா கூற்றிலும் மலரினும் மெல்லிதாய் நிலமகள் அருணா கலகலவெனத்தரும் காதல் மொழியிலும் பெய்யென பெய்யும் மழையெனச் சுவைபட தைமகள் சரோஜா தந்திடும் உரையிலும் பிறப்பில் ஒக்கும் எல்லா உயிரும் சிறப்பாய் பகர்ந்திடும் சகோதரர் கூற்றிலும் மெய்ப்பொருள் காணலாம், உய்பொருள் உணரலாம். தெய்வப் புலவர் தரணியில் யார்க்கும் மெய்ப்பொருள் காண்பதே அறிவெனக் கூறவே முப்பால் தன்னில் அறத்திலும் பொருளிலும் செப்பமாய் இருமுறை சாற்றினான் வள்ளுவன். இந்த ஐந்து தலைப்புகளை பார்த்தீங்கன்னா மெய்ப்பொருள் காண்பது அறிவு அறத்துப்பால்லையும் வருகிறது, பொருட்பாலையும் இரண்டு திருக்குறள்ல வருது. முப்பால் தன்னில் அறத்திலும் பொருளிலும் செப்பமாய் இருமுறை சாற்றினான் வள்ளுவன். அறிவின் பொருளை ஆய்ந்திடும் போதில் அழிக்க முடியா அரணாய் அமைந்து வருவதை முன்னே கருத்துடன் அறிவதும் சொல்லும் பொருளை எல்லா மக்களும் உள்ளும் வகையால் சொல்லும் திறனும் மலர்தலும் கூம்பலும் நிலமதில் நீக்கி உலகத்தோடு பொருந்தி ஒன்றாய் நலமுடன் நுண்பொருள் காண்பதே அறிவு. ஆம், அறிவின் பொருளை ஆய்ந்திடும் போதில் செறிவாய் ஆறறி உயிர்களை அறிவோம். அறிவின் பொருளை ஆய்ந்திடும் போதில் செறிவாய் ஆறறி உயிர்களை அறிவோம். உற்றறி உணர்வுடன் மற்றவர் தொடுமுணர் ஓரறி உயிர்கள் புல்லும் செடியும். உற்றறி உணர்வுடன் மற்றவர் தொடுமுணர் ஓரறி உயிர்கள் புல்லும் செடியும். தொட்டால் சினுங்கி இதற்கோர் உதாரணம். தொடுமுணர்வுடனே சுவைனா உடையன நத்தையும் அட்டையும் ஈரறி உயிர்கள். தொடுமுணர்வுடனே சுவைனா உடையன நத்தையும் அட்டையும் ஈரறி உயிர்கள். இரத்தம் சுவைக்கும் அட்டை அறிவீர். ஐம்புலன் தன்னில் நாவும் மூக்கும் தம்பால் கொண்டன கரையான் எறும்பு. ஐம்புலன் தன்னில் நாவும் மூக்கும் தம்பால் கொண்டன கரையான் எறும்பு. மூவரி உயிராய் முப்புலன் உடையன. செவியும் கண்ணும் இல்லா உயிர்கள். எறும்புக்கு கண்ணு தெரியாது, காது கேட்காது. செவியும் கண்ணும் இல்லா உயிர்கள். ஐம்புலன் தன்னில் செவிப்புலன் இல்லா நண்டும் தும்பியும் நான்கறி உயிர்கள். மாவும் மாக்களும் ஐம்புலன் உடையன. ஐயறி உயிர்கள் மாவும் மாக்களும் ஐம்புலன் உணர்வை தம்பால் கொண்டன.
மக்கள்தாமே ஆறறி உயிர்கள், மக்கள்தாமே ஆறறி உயிர்கள், தக்கார் தகவிலர் தனிப்பெரும் சிந்தையர். ஓரறி உயிர் முதல் ஐயறி உயிர்கள் உணர்ந்திட முடியா மெய்ப்பொருள் அதனை. ஓரறி உயிர் முதல் ஐயறி உயிர்கள் உணர்ந்திட முடியா மெய்ப்பொருள் அதனை ஆறறி உயிர்க்கே அளித்தான் வள்ளுவன். ஓரறி உயிர் முதல் ஐயறி உயிர்கள் உணர்ந்திட முடியா மெய்ப்பொருள் அதனை ஆறறி உயிர்க்கே அளித்தான் வள்ளுவன். மெய்ப்பொருள் என்றால் யாதெனக் கேட்பின், மெய்ப்பொருள் என்றால் யாதெனக் கேட்பின், நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையால் ஆளப்படுவதும் அறிவே. பொய்யும் மெய்யும் பரவி கிடக்கும் வையந்தன்னில் மெய்மை காண்பதும், குணமும் நாடி குற்றமும் நாடி மிகுந்திடும் குணத்தைக் கண்டு தெளிவதும், எப்பொருளாயினும் யார் சொல்ல கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதே அறிவு. எப்பொருளாயினும் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதே அறிவன பகுத்தறிவு உணர்வு மிகுத்திடும் நிலையை வகுத்தான் வள்ளுவன் மெய்ப்பொருளாக. எப்பொருளாயினும் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதே அறிவன பகுத்தறி உணர்வு மிகுத்திடும் நிலையை வகுத்தான் வள்ளுவன் மெய்ப்பொருளாக. பாரில் மக்கள் மேவிடும் உலகில், பாரில் மக்கள் மேவிடும் உலகில் அறிவால் பொருளை பகுத்தறி உணர்ந்தால் நேரிடும் வாழ்வில் நலம் பல மிகுமே. அறிவால் பொருளை பகுத்தறி உணர்ந்தால் நேரிடும் வாழ்வில் நலம் பல மிகுமே. நன்றி, வணக்கம்.
பாரிஸ்லேருந்து வந்திருக்கிற கவிஞர் எல்லாரும் கம்பன் கழகம் நடத்திய பாட்டு ஏற்றும் பயிற்சியிலே பயின்றவர்கள். நான் இங்கே இந்த விழாவுக்கு வருகின்ற பொழுதே, வருகின்ற அந்த பயணத்தின் பொழுது நீங்கள் எல்லாம் ஒரு பெரிய பரீட்சையிலே தேர்வு செய்திருக்கீங்கன்னா நீங்கள் கவிஞர் ஆயிட்டீங்கன்னு நான் சொல்லி தான் இட்டுன்னு வந்தேன். அதான் என்னென்னா, நான் ஒரு 3 ஆண்டு 4 ஆண்டுக்கு முன்னாடி நம்ம சுவாமிகள் நடத்திய கம்பன் விழாவின் போது இலங்கை ஜெயராஜ் அவர்களோடு நான் வந்து தங்குகின்ற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. சாப்பிடுகின்ற பொழுது ஒரு ஈற்றடியை வெண்பா, வெண்பா என்பது 4 வரி, அதில் இறுதி வரி வந்து 2.5 சீர் தான் இருக்கும். 1 2, அது கூட அது 3 சீருன்னு வச்சுங்க, அது ஒரு சீருன்னு தான் சொல்கிறோம், அதை ஓரசை சீருன்றோம். 3 சீர்களில் இருக்கும். 3 சீர்களில் இருக்கிற ஒரு சீர் அந்த சீரடியை கொடுத்துருவார். கொடுத்துட்டு மீதி 3 வரியை பாடணும். அது பாட சொன்னால் நாங்கள் எப்படியாவது நேரம் எடுத்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஒரு நாள் அரை நாள் எடுத்து பாடிடுவோம். ஆனால் அவர் சொன்னது என்னன்னா, இந்த சாப்பிட்றதுக்குள்ளே பாடுங்க. இப்போ சாப்பிடுவதா பாட்டு பாடுவதா?
எழுதுகோள் இல்லை, சாப்பிடும்போது எழுதுகோள் இல்லை. அங்கே நாங்கள்லாம் சாமி வீட்டில் சாப்பிட்றதுக்கு சந்தோஷம். அது சாமி வீட்டு சாப்பாடுன்னு போது அது ஒரு சுவை அதிகம் இல்லையா? சாப்பிட்றதுக்கு நாங்கள் போயிருக்கிறோம். சாப்பிட்றதுக்குள்ள இந்த வெண்பாவை பாடுங்கள் நீ என்கிட்ட சாமி தான். அது நான் பிரசாந்தன், என் இலக்கிய சுடர் ஐயா கூட அந்த வெண்பாவை பாடினார் இல்லைங்களாங்க ஐயா? உண்மைதானே? அது என்ன தலைப்பு தெரியுங்களா? போதாது போதாது போ. இதில் கொஞ்சம் சிரமமான அந்த சிந்தனையை கொண்டு வந்து வச்சுட்டோம்னா பாடிடலாம். சிந்தனையை கொண்டு வந்து இதுதான் எழுத போறோம்னு நினைச்சிட்டா பாட்டை ஒரு நிமிடத்துல 2 நிமிடத்துல பாடி முடிச்சிடலாம். இப்போ போதாது போதாது போன்னு எதை சொல்லறது? சோத்த சொல்லறதா, எதை சொல்லறது? அப்ப நான் அந்த பாடினே இருக்கும்போது எனக்கு வெண்பால் இளம் வயதிலிருந்தே ஒரு ஈடுபாடு. அதனால நான் என்ன செய்வதுன்னா, ஈழத்திலே நடக்கின்ற போராட்டத்திலே மறவர்கள் பத்தவில்லை, அதனால் இங்கிருந்து போதாது போதாது போதும் நான் உடனே பாடி கொடுத்துட்டேன். இருந்தாலும் எனக்கு ஒரு அதில் ஒரு முதல் மதிப்பில் நான் பாஸ் ஆகலை. அதுதான் என்னுடைய உண்மையான கருத்து. முதல் மதிப்பெண்ணில் நான் பாஸ் ஆகணும் என்ன அர்த்தம்னா, அவர் சொன்ன அடுத்த 10 நிமிடத்தில் நான் பாடி இருக்கணும். பாடி அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் எழுதுகோலை எடுத்து அதுக்கு ஒரு அரை மணி நேரம் நான் எடுத்துக்கின்னு பாடி கொடுத்தேன். இருந்தாலும் இரண்டாவது மூன்றாவது இடத்தில் தேர்வு செய்ததாக எனக்குள்ளே நான் வந்து முடிவு செய்துங்கினேன். அப்புறம் பிரசாந்தன் அந்த விழா மேடையிலேயே அதை வந்து போதாது போன்னு பாட்டு செட்டான பிரசாந்தன் ஞாபகம் இருக்குது. இப்போ நான் சொல்லி என்ன வந்தேன்னா, உங்களுக்கெல்லாம் இலங்கை ஜெயராஜ் ஐயா அவர்கள் ஒரு ஈற்றடி கொடுப்பார்கள். நீங்கள் அந்த ஈற்றடியை இந்த விழா கவியரங்க முடியறதுக்குள்ள ஒரு வெண்பா பாடிட்டீங்கன்னா நீங்கள் எல்லாம் கவிஞர்னு சொல்லிட்டேன். இப்ப எல்லாரும் எங்கள் கவிஞர்கள் எல்லாரும் அவர்கள் தலைப்பை முடிந்த பிறகு இறுதியாக அந்த ஈற்று வெண்பாவை பாடுவார்கள். தேர்வு ஆனார்களா ஆனவில்லை என்பது ஜெயராஜ் ஐயா சொல்லுவாங்க. நீங்க படிங்க பாட்டை.
பத்து தலைவேந்தன் அம்புவியில் வீழ்ந்ததனால் எத்திக்கும் என்னாலும் ஏற்றம் பல பெற்றாலும் தித்திக்கும் செந்தமிழின் சீரெடுத்துச் சொல்லுகின்ற வித்தகர்க்கு வேண்டாமே வீம்பு.
அவர் ஐயா கொடுத்த ஈற்றடி வித்தகர்க்கு வேண்டாமே வீம்பு. கிட்டத்தட்ட அவங்களாம் ஒரு என்னை விட சீக்கிரமா பாடிட்டாங்க ஐயா. நீங்க கொடுத்தீங்கல்ல ஈற்றடி, நான் கடத்தெருவுக்கு போயிட்டு வரதுல 4 பேரும் பாடிட்டாங்க. எனக்கு உண்மையிலே அது ஒரு விதத்தில் எனக்கு கொடுத்ததை விட அவங்களுக்கு சுலபமானதை கொடுத்துட்டீங்களேன்னு ஒரு வருத்தம் எனக்கு. எனக்கு கொடுத்தா நீ கடைசி கஷ்டமெல்லாம் கொடுத்துருக்கணும்.
மக்கள் தாமே ஆறறிவு. பூங்குழலி மெய்ப்பொருளை குறித்து சொன்ன வரிகள். மக்கள் தாமே ஆறறிவு, வடித்த கவிதை சீர் உறவு. மக்கள் தாமே ஆறறிவு, வடித்த கவிதை சீர் உறவு. இக்கால் வாழும் மக்களை, இக்கால் வாழும் மக்களை, இந்த காலத்தில் வாழ்கின்ற மக்களை எண்ணும் பொழுது பேரதிர்வு. இக்கால் வாழும் மக்களை எண்ணும் பொழுது பேரதிர்வு. பக்கம் நான்கும் பார்க்கின்றேன், மக்கள் எங்கே? பக்கம் நான்கும் பார்க்கின்றேன், மக்கள் எங்கே? இவ்வுலகில் மக்கி அழியும் மனிதத்தை மாற்ற யார்தான் வருவாரோ? இவ்வுலகில் மக்கி அழியும் மனிதத்தை மாற்ற யார்தான் வருவாரோ? பூங்குழலி பொழிந்த பாடல் புத்தமிழ் இனிமை என்பேன். பூங்குழல் பொழிந்த பாடல் புத்தமிழ் இனிமை என்பேன். மாங்குயில் கொஞ்சும் காட்சி, மானினம் போடும் துள்ளல், தேங்கிடும் இன்பம் யாவும் சேர்ந்தொளிர் கவிதை தந்தார். ஈங்கிவர் ஆற்றல் உயர்கவே, ஈங்கிவர் ஆற்றல் உயர்கவே, என்னுயிர் கண்ணன் அருள்கவே. அடுத்து பாட வருகின்றார் வள்ளுவன். வள்ளுவனின் சொல்லோவியத்தில் இடுக்கண் களைவதாம் நட்பு. நட்பு நட்பு பேசிடுவார் நாளும் நடக்கும் வரையினிலே. நாளும் நடக்கும் வரையினிலே நட்பு நட்பு என்றிடுவார். முட்பு முட்பு மலர்ந்து பயனென்ன? முள்பூ மலர்ந்து பயனென்ன? மூளை முழுதும் தன் வாழ்வில் வெற்பு நிறைந்து பயனென்ன? மூளை முழுதும் தன் வாழ்வின் வெற்பு நிறைந்து பயனென்ன? பெயரில் மட்டும் நட்புகளை கொட்டு முழங்கும் எங்கினிமேல் இடுக்கண் களையும். பெயரில் மட்டும் நட்புகளை கொட்டி முழங்கும் எங்கே இனிமேல் இடுக்கண் களையும் வாடுகிறேன். கற்றார் கூட காரியத்தில், கற்றார் கூட காரியத்தை கருத்தில் கொண்டு பழகுகிறார். உற்றார் கூட உறும்பொருளை உள்ளம் கொண்டு கூடுகிறார். மற்றோர் நட்பை கவிதையிலே வடிக்க மனமே வரவில்லை. கற்றார் கூட காரியத்தை கருத்தில் கொண்டு பழகுகிறார். உற்றார் கூட உருபொருளை உள்ளம் கொண்டு கூடுகிறார். மற்றோர் நட்பை கவிதையிலே வடிக்க மனமே வரவில்லை.
நட்டார் ஈசா, நட்டார் ஈசா, என் அரசே தமிழே உண்மை நட்பை காட்டிடுக. இடுக்கண் களையும் நட்புதனை இயம்ப இங்கு வருகின்றார். இடுக்கண் களையும் நட்புதனை இயம்ப இங்கு வருகின்றார். தொடுக்கும் கவிதை அத்தனையும் சுரக்கும் தமிழை, தொடுக்கும் கவிதை அத்தனையும் சுரக்கும் தமிழை. முகத்தினிலே நடுக்கண், முகத்தினிலே நடுக்கண் பெற்ற நாயகனை நன்றே எதிர்த்த கீரன் போல். முகத்தினிலே நடுக்கண் பெற்ற நாயகனை நன்றே எதிர்த்த கீரன் போல் மிடுக்கண் பெற்ற சிமோன் ராசி மேடை கமழ வருகவே. சிமோன் ராஜேஸ்வரி, சிமோன் ராஜேஸ்வரி இவர் செந்தமிழ் கம்பன் வீட்டுத்தறி. சிமோன் ராஜேஸ்வரி இவர் செந்தமிழ் கம்பன் வீட்டுத்தறி. நட்பை கம்பன் தறி நட்பை நெய்கவே, மழையாய் நட்பா பெய்கவே.
வணக்கம். இறை வணக்கம். பாடுவாய் எண்ணரும் பண்சேர் கவிதைகள், நாடுவாய் என்றும் நறுந்தமிழ் இன்பமே, தேடுவாய் நாளும் தெவிட்டா மலரடி, கூடுவாய் கூத்தனின் கூடம். தமிழ் வணக்கம். தாயினும் என்னை பரிந்தெடுத்தாட்கொள்ளும் தன்மைதனை வாயினிக்க புகழ் பாடி பரப்பிடும் வேளைதனில் சேயினை காப்பாய் எனதுயிர் வற்றி சருகெனவே போயினும் உன்னை மறவேன் பசுந்தமிழ் பொன்மகளே. தலைவர் வணக்கம். கம்பன் தமிழை கவியாய் பொழிந்திடும் உம்பால் உளதோ உலகம். அவை வணக்கம். மங்கா நிலவின் மயக்க மதுவூட்டுமே கங்குல் கிழித்து கலைக்குமோர் கங்கடம் தங்கும் தரணியெங்கும் தன்தமிழாய் இங்கே இனி பொங்கும் கவியரங்கை போற்று. இடுக்கண் களைவதாம் நட்பு. ஆதி மனித வாழ்வு முதல் அல்லல் வருமோர் தருணத்தில் பீதி விலக காத்ததுவும் பின்னர் அணைத்து நின்றதுவும் சாதி முதலாய் பிரிவு கண்டும் சலியா விதமாய் தழைத்ததுவும் நீதி குலையா நெறியுடனே நிலைத்து நிற்கும் நட்பொன்றே.
காணும் உடலோ இரண்டாகும், காட்சி இருவர் ஒன்றாகும். பேணும் நலனும் மற்றவர்க்காய் பின்னி பிணையும் உறவாகும். தேனும் பாலும் கலந்தது போல் தெவிட்டா வண்ண சித்திரமாய் வேணும் வேணும் எனும்படியே வேட்கை கொள்ளும் நட்பொன்றே. இளமை துளிர்க்கும் பருவ முதல் இன்ப நினைவு மலர்ந்திடுமே. வளமை பொங்க வாழ்வெல்லாம் வருமே என்றும் உணர்வுடனே. தளரும் உடலின் சுமையெல்லாம் தாங்கிச் சென்று அருகினிலே வளர்ந்து செழித்த மரம் போல வன்மை தருமாம் நட்பொன்றே. காதல் வந்து மோதிடலாம், கருத்தும் கலந்து மாறிடலாம். பாதச் சுவடும் காலத்தால் பாதை மாறி சென்றிடலாம். சாதல் நேரின் பிரிந்திடலாம். சாக்காடு வரை துணை வந்து மோதலின்றி மண்பதையில் மாறா நிலையில் நட்பொன்றே. கண்ணன் நட்பில் குசேலருமே கனிந்து மகிழக் கண்டோமே. மன்னர் நட்பில் ஔவையுமே மனிதம் காண கேட்டோமே. கண்ணாய் வளரும் நட்பினிலே கள்ளம் ஏதும் புகுவதில்லை. என்றும் வாடா வகையினிலே நின்று நிலைக்கும் நட்பொன்றே. கெடுக்கும் தீய சக்திதனை கொடுக்கும் புதிய தென்பதனை தடுக்கும் தருணம் வரும்போதும் தளராதுள்ளம் இணைந்திடுமே. விடுக்கும் பாசத் தொடர்பினையே விள்ளல் தகுமோ உறவுதனை இடுக்கண் வருங்கால் துடித்து நின்று இன்னல் களையும் நட்பொன்றே. தகிக்கும் வெயிலில் குளிர்தருவின் தணலை தணிக்கும் தென்றலது. சகிக்க இயலா இடர்தனிலும் சுகமே அளிக்கும் சுடரொளியே. மகிழ்வை தந்து துன்பத்தில் மனதை காக்கும் மாண்பிதுவே. முகிழ்க்கும் மலராய் மனம் வீசி முன்னே செல்லும் நட்பொன்றே. அன்னை காட்டும் அன்பினையே அருவி போல அளித்திடுமாம். முன்னே காலம் மறந்தேக முற்றும் நம்மை ஆண்டிடுமாம். பின்னும் குறைகள் பிறந்தாலும் பிணையும் உறவால் களைந்திடுமாம். தன்னை நாடி நாளெல்லாம் தழுவும் பண்பும் நட்பொன்றே. இனி எல்லாருக்கும் கொடுத்தது போல வித்தகருக்கு வேண்டாமே வீம்பு என்ற கவிதை.
வெண்பா.
வெண்பா. மெத்த படித்திட்ட மேலோன் எனினும் தன் சித்தம் கனிந்த செயலது வேண்டுமே. எத்தகு மேன்மையினை எட்டிய போதுமே வித்தகர்க்கு வேண்டாமே வீம்பு. நான் எது நல்லா இருக்கும்னு தெரியாததுனால 2-3 எழுதியிருக்கேன். எல்லாத்தையுமே படிக்கிறேன், உங்கள் பொறுப்பு முடிவு.
அப்போ அவங்க வந்து 2 தடவை பாஸ் ஆன மாதிரி வச்சுக்குவோம்.
கற்றவர்க்கு பண்பாகும் கள்ளமிலா உள்ளமே பெற்ற பலன் அஃதே பிறவிதனை போக்குமே. சித்தம்தனை மாற்றி சிதைத்திடும் நற்பேரை வித்தகர்க்கு வேண்டாமே வீம்பு. இயற்கை பொழிகின்ற இன்பங்கள் கோடி வியப்பதுவோ எந்நாளும் வீழ்வதில்லை அச்சுழற்சி. சொத்தாக கல்வியினை சேர்த்துவிட்ட கற்றவரே வித்தகர்க்கு வேண்டாமே வீம்பு. நன்றி.
வள்ளுவன் சொன்ன நட்பை வடிவுடன் படைத்தார் இங்கு. கண்ணன் குசேலர் கமல நட்பை கண்முன் காட்டி கடைபிடித்தார். எண்ணம் முழுதும் இனித்ததுவே, இனிய குரலும் ஒலித்ததுவே. மன்னன் அதியன் ஔவையிடம் வைத்த அன்பு, மன்னன் அதியன் ஔவையிடம் வைத்த அன்பு நட்பின் உச்சம். வண்ணம் மின்னும் வளர்தமிழாய் வாழ்க ராசி நற்சிமோனார். அடுத்து வள்ளுவரின் சொல்லோவியத்தில் மலரினும் மெல்லியது, அதோடு நிறுத்திக்கணும். ஏன்னா அடுத்ததை அவங்க சொல்லணும். மலரினும் மெல்லியது என்ற தலைப்பிலே வள்ளுவனின் சொல்லோவியத்தை இங்கு அள்ளி தர வருகின்றார் அருணா செல்வம். மணக்கும் மலரின் மெல்லியதை வடிக்க அருணா வருகின்றார். மணக்கும் மலரில் மெல்லியதை வடிக்க அருணா வருகின்றார். கணக்கு போட்டு கவிதைகளை கட்டும் பழக்கம் இவர்க்கில்லை. சீர்கெல்லாம் போட மாட்டாங்க, எழுதுனா தானா வந்துட்டு போகுது. நேற்று நீங்க இது நேரத்து நீங்க இல்லை விழா எழுதுனா பேசுனா தானா முடிவு தெரிஞ்சுட்டு போகுது. இனத்தின் பற்றும் தமிழ் உணர்வும் இவர்க்கு பிறப்பில் வாய்த்ததுவா. அருணா செல்வமே, எங்கள் அருந்தமிழ் செல்வமே, அவையேறி பாடுகவே. அருணா செல்வமே, எங்கள் அருந்தமிழ் செல்வமே, அவையேறி பாடுகவே, கவிதை சுவையேறி சூடுகவே. அருணா செல்வம் பாடுக.
அவை வணக்கம். தங்கத் தமிழை படைத்திட்ட தலைவா இறைவா முதல் வணக்கம். எங்கும் மணந்து கமழ்கின்ற எழிலே தமிழே என் வணக்கம். சங்கம் வைத்து தமிழ் வளர்க்கும் சான்றோர் தமக்கும் தலைவருக்கும் அங்கம் சிலிர்க்க தமிழ் கேட்கும் அவைக்கும் எந்த நல்வணக்கம்.
மலரினும் மெல்லியது தலைப்பு. மலரை விடவும் மெல்லியது மங்கை கொண்ட காமமென்று புலவர் சொன்ன கருத்தினை நான் புதுமையாக சொல்ல வந்தேன். களவு கற்பு என்றுரைத்தார் கவிதை மொழியில் காப்பியரே. உளவும் நிலவு பெண்களிடம் உள்ள உள்ளம் வெண்ணிறமே. கள்ளும் குடிக்க சலிப்படையும், கள்ளும் குடிக்க சலிப்படையும் காதல் ததும்பும் பெண்ணிடத்தில் சொல்லும் கல்லாய் இனித்திடுமே, சொர்க்கம் அங்கே தெரிந்திடுமே. உள்ளம் துவண்ட தலைவனுக்கு உண்மை உதவி என்னவென்றால் கள்ளமில்லா அவள் மனதை காட்ட காமம் தோற்றிடுமே. உள்ளம் துவண்ட தலைவனுக்கு உண்மை உதவி என்னவென்றால் கள்ளம் இல்லா அவள் மனதை காட்ட காமம் தோற்றிடுமே. காதல் கொண்ட காளையர்கள் கண்ணால் பேசும் பேச்சினிலே மாதர் மனதை மாற்றிடுவார், மங்கை மனதும் மாறிவிடும். பேதமில்லா மனதுடனே பெருமை பேசி மகிழ்ந்திடுவாள், சேதம் கொண்ட மனதினையும் செம்மையாக காத்திடுவாள். அன்பு கொண்ட அவள் மனதில் ஆசை வார்த்தை காட்டிவிட்டு பண்பு மறந்து பாவையுடன் பள்ளி கொண்டு பின்மறந்து துன்பம் மட்டும் துணையாக தூக்கி கொடுத்து சென்றாலும் இன்பம் என்பது அவனென்றே இனிக்க அவனை நினைத்திடுவாள். காதல் காமம் மட்டும்தான் காளையர் நெஞ்சில் தெரிகிறது. காதல் காமம் மட்டும்தான் காளையர் நெஞ்சில் தெரிகிறது. மீதமுள்ள நல்லவைகள் மிருக மனதில் மறைந்துள்ளது. வேதம் சொன்ன வார்த்தையெல்லாம் விரும்பி அலசி ஆராய்ந்தால் காமம் காதல் என்பதெல்லாம் கடைசி வரையில் வந்திடாது. வேதம் சொன்ன வார்த்தையெல்லாம் விரும்பி அலசி ஆராய்ந்தால் காமம் காதல் என்பதெல்லாம் கடைசி வரையில் வந்திடாது. மலரே மணியே மதுக்குடமே மஞ்சள் நிலவே என்றெல்லாம் புலவர் பலரும் போற்றினாலும் பொன்னை நிகர்த்த பெண்மனதோ தளரும் சிறு சொல் சொன்னாலும் தாயை தழுவும் குழந்தையென கலங்கி அழுமே. அவள் உள்ளம் கள்ளுவடியும் மலர் இல்லை. ஊடல் புரிய எண்ணினாலும் உரிய தலைவன் வந்தவுடன் வேடம் கொண்ட மனமாற்றி வெறுத்து ஒதுக்கி நகராமல். ஊடல் புரிய எண்ணினாலும் உரிய தலைவன் வந்தவுடன் வேடம் கொண்ட மனமாற்றி வெறுத்து ஒதுக்கி நகராமல் கூடல் கொண்ட மனமுடனே கொண்ட மனதால் வரவேற்பாள். தேடல் அங்கே என்னவென்று தேட காமம் ஓடிவிடும். நோயின் மருந்து நோயிடமே, நோயின் மருந்து நோயிடமே நூலில் உள்ள கருத்தை போல் பாயில் படுத்தே கிடந்தாலும் பாசம் பொழிந்து காத்திடுவாள். தாயின் அன்பை தலைவனுக்கு தானே கொடுத்து மகிழ்ந்திடுவாள். சேயின் தவற்றை மன்னிக்கும் செயலில் அவளே தாயாவாள்.
6 பிள்ளை பெற்றாலும் அடியோ உதையோ வாங்கினாலும், 6 பிள்ளை பெற்றாலும் அடியோ உதையோ வாங்கினாலும் 100 வயது வாழ வேண்டி நோம்பு இருப்பாள் அவனுக்காக. தீரும் இளமை உணர்வெல்லாம் தீர்ந்த பிறகும் உடனிருப்பாள். மாறும் உலகின் மங்கையரின் மாறா மனதில் காமம் எங்கே? தீரும் இளமை உணர்வெல்லாம் தீர்ந்த பிறகும் உடனிருப்பாள். மாறும் உலகில் மங்கையரின் மாறா மனதில் காமம் எங்கே? கல்வி 1000 கற்றாலும் கணவன் காலே கதியென்று எல்லை இல்லா அன்புடனே இருக்கும் அவளை கணை போன்ற சொல்லால் சுட்டால் அவள் மனது சுருங்கி வாடி போய்விடும். கல்லாய் இல்லை பெண்ணுள்ளம் கசங்க கண்ணீர் வடித்திடுமே. உளவும் அழகு மாந்தரெல்லாம் உரிமை கொண்ட ஆண்களிடம் களவு காதல் காமத்துடன் கள்ளம் இல்லா கற்புடனே. உளவும் அழகு மாந்தரெல்லாம் உரிமை கொண்ட ஆண்களிடம் களவு காதல் காமத்துடன் கள்ளம் இல்லா கற்புடனே. குளவி கூடி கொடுத்தாலும் கொண்ட மனமோ கல்வடையும் மலரை விடவும் மெல்லியது மங்கை கொண்ட மென்மனதே. நன்றி. ஈற்றடி வெண்பா. வித்தகர்க்கு வேண்டாமே வீம்பு. கற்றளவு கையளவு என்றால் கலைவாணி. கற்றளவு கையளவு என்றால் கலைவாணி. நற்றமிழை கற்காத சொல்லும் கவியாகும். எத்திரத்தை பெற்றிருந்தும் நற்றமிழை பாடிடும் வித்தகர்க்கு வேண்டாமே வீம்பு. நன்றி, வணக்கம்.
இதில் அவங்க படித்த கவிதையில் ஒரு பெரிய நெடுலான வரி, வள்ளுவனுடைய கருத்துக்கும் அவங்க சொன்ன கருத்துக்கும், காதல் காமம் என்பதெல்லாம் கடைசி வரைக்கும் வந்துடுமோ. இது அவங்கவுங்க பார்வையில் பல சிந்தனைகளை கொடுக்கும். ஆனால் அவங்க பெண்ணாக இருந்து அதை உணர்ந்து எழுதியிருக்கிறார்கள். அதான் அந்த அவங்க பெண் உணரணும். இது ஆணு வேணா அதை கடைசி வரைக்கும் வரும்னு சொல்லலாம். பெண்ணுக்கு அது அந்த பெண்ணுடைய உணர்வுகளை உள்வாங்கிய வரிகள் என்பதால் அதை அப்படியே நானும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய இடத்துல இருக்கிறேன். காதல் காமம் என்பதெல்லாம் கடைசி வரைக்கும் வந்திடுமோ, வாதம் உணர்ந்து வலித்திட்ட வண்ண கவிதை பெண் நெஞ்சம். வாதம் உணர்ந்து வடித்திட்ட வண்ண கவிதை பெண் நெஞ்சம், மோதல் ஏதும் இல்லாமல் முடித்த கவியை ஏற்கின்றேன். சாதல் சாதல் ஏற்கும் வரை தமிழ் மேல் எனக்கு காதல் வரும். சாதல் சாதல் ஏற்கும் வரை தமிழ் மேல் எனக்கு காதல் வரும்.
அருணாவின் கவிதை மலரினும் மென்மை. அருணாவின் கவிதை மலரினும் மென்மை, ஊறும் மதுவினும் இனிமை, அந்த நிலவினும் வெண்மை, இன்பம் நிலைத்திடும் தன்மை, நம்மின் உளமெனும் கூட்டில் வாழும் உயர்தமிழ் தாயின் மேன்மை. நலமுடன் படைத்தாய் தோழி வளமுடன் என்றும் வாழி. நலமுடன் படைத்தாய் தோழி வளமுடன் என்றும் வாழி. பாரதிதாசன் வரி. அடுத்து.